தமிழக விவசாயி அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இப்போ நான் சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுக்கா பூசாரிப்பட்டியில் இருக்கேன். இப்போ மெயினாக நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாமந்தியில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நான் வந்து இப்போ ஃபீல்டு பார்த்து பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். இந்த ஃபீல்டில் மெயினாக வந்து அழுகல் பிரச்சனை வந்து இருக்குது. இந்த அழுகல் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்லேயும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்றுலையும் பரவக்கூடிய ஒரு ஒரு விதமான வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூஞ்சான நோய்கள் வித்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல பரவும். இப்போ மண்ணுக்குள்ளே வரக்கூடிய பூஞ்சானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி வந்து ட்ரைகோடர்மா, சூடோமோனஸ், அப்புறம் வந்து கெமிக்கல் மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் வந்து கொடுத்துருக்காரு இந்த பக்கம். அது லெஃப்ட் சைடில் இருக்கிற ஃபீல்டு நீங்களே பார்ப்பீங்க, அதோட நல்ல க்ரௌத் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிகர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. அதே டைமில் இந்த ஒரு நாலு பாத்தியை வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அதாவது ஃபார்மர் கொடுக்கல, எதுவுமே வந்து கா கீழே அதாவது மண் மண் மூலம் எது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல. அது கொடுக்காதது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு செடியோட க்ரோத் இல்லாமல் அழுகல் பிரச்சனையும் கீழே இருக்கு. இதில் வந்து இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அழுகலோட கண்ட்ரோல் நல்லாவே கண்டு கிடைச்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்மளோட ஐபிஎல் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சஞ்சீவினி, பயோ ஹார்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேக் டைஃப், இந்த மாதிரி பொருள் எல்லாமே வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்ட் கெமிக்கல்ஸ், அதாவது நம்மளுடைய உயிரி மருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சூடோமோ ஸ்போரிடாக்ஸ், வெரிடாக்ஸ், அப்புறம் சப்டெலின், அந்த மருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஏக்கராக்கு அரை கிலோ. இது வந்து சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்கலாம், கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே ஸ்ப்ரேவும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இது வந்து உயிரியல் மருந்தும் ப்ளஸ் வந்து கெமிக்கல் மருந்தும் கலந்து கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இது வந்து நோய்கள் நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். இதோட வேரோட அழுகல் பிரச்சனையும் வந்து நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள் கண்டிப்பாக. மேலும் தகவலுக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள்.